சோழ நாட்டின் பொற்காலத்தின் 20வது அத்தியாயம், சேவூர் போரின் முதல் நாள். சென்ற அத்தியாயத்தில் ஒரு புறம் சோழ பெரும் படைகள் நிற்க, மற்றொரு புறம் பாண்டிய பெரும் படைகள் நிற்கிறது. ஆதித்த கரிகாலன் சோழ நாட்டு பிரதிநிதியாக பாண்டிய படையை நோக்கி போருக்கான விதிமுறைகளை தெரிவிக்க சென்றிருக்கிறார். இனி நடக்க இருப்பது, நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆதித்த கரிகாலரின் வாழ்க்கையை தான்.
அடே ஆதித்த கரிகாலா, பொடியனே, எனக்காக உருவாக்கியிருக்கும் விதிமுறைகளை தெரிவித்து விடலாமே, ஏன் அச்சப்படுகிறாய்?
<laughs> வீரபாண்டியரே, அச்சம் என்பது எனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. ஏனென்றால் அச்சத்தை கொடுக்க நினைக்கும் ஒருவனையும் நான் விட்டு வைத்தது கிடையாது. என்ன வீரபாண்டியரே, பாண்டிய நாட்டையும் மக்களையும் கருத்தில் கொண்டு சிந்தித்துக் கொள்ளுங்கள். போர் நடைபெற வேண்டுமா இல்லை சமாதானமாக சென்று விடலாமா என்று. சோழர்களின் முடிவு சமாதானம் அல்ல.
பாண்டியர்களுக்கும் நீ கொடுக்கும் சமாதானம் தேவையில்லை ஆதித்தா. போரிடுவதற்காகவே நாங்கள் வந்துள்ளோம்.
சரி வீரபாண்டியரே, பொதுவான விதிமுறைகளை அறிவித்து விடலாமா? முதலில் நான் கூறவா? கதிரவன் உதிப்பதும் மறைவதும் கால அவகாசம். கதிரவன் மறைந்த பின்னர் போர் நடத்த அனுமதி கிடையாது.
ஆதித்தா, படை வீரர்களுக்கு இரவு நேரத்தில் மட்டுமே உணவு அளிக்கப்படும். பகல் நேரத்தில் உணவு அளிக்கப்பட மாட்டாது. இதுவும் விதிமுறைகளில் ஒன்றுதான்.
சரி வீரபாண்டியரே, போர்க்களத்தில் ஒருவருக்கு ஒருவர் என போரிட வேண்டும். சேனைப்படை சேனைப்படையோடு, யானைப்படை யானைப்படையோடு, தரைப்படை தரைப்படையோடு தான் போரிட வேண்டும். இதுவும் விதிமுறைகளில் ஒன்றுதான் வீரபாண்டியரே.
ஆனால் நீ கூறுவது வியூகத்தில் ஏதும் பின்பற்ற முடியாது. ஏனெனில் வியூகம் என்பது அனைத்து படையும் சார்ந்ததுதான்.
சரி வீரபாண்டியரே, போர்க்களத்தில் பின்வாங்கியவர்களை மீண்டும் தாக்கக்கூடாது. இதுவும் விதிமுறைகளில் ஒன்றுதான் வீரபாண்டியரே. அதேபோல் படைகளில் தலைமை வகிப்பவர்களுக்கு காயம் ஏற்பட்டாலோ இல்லை உயிரிழந்தாலோ போரானது முடிவு பெறாது. அவர்களுக்கு பதிலாக மற்றொருவரை நியமிக்கலாம். இதுவும் விதிமுறைகளில் ஒன்றுதான் வீரபாண்டியரே.
இரு படைகளுக்கும் தனித்தனியாக இரு மருத்துவ பிரிவுகள் அமைக்கப்படும். இதன் மூலமாக படை வீரர்களுக்கு காயம் ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக அனுமதிக்கப்படலாம். இதுவும் விதிமுறைகளில் ஒன்றுதான் ஆதித்தா.
ஒவ்வொரு நாளும் கோம்பு ஒழிக்கப்பட்ட பிறகுதான் போர் நடைபெற வேண்டும். பின்பு கோம்பு ஒழிக்கப்பட்ட பிறகு போரானது அமைதி காக்க வேண்டும். இதுவும் விதிமுறைகளில் ஒன்றுதான் வீரபாண்டியரே.
ஆதித்தா, இப்போருக்கான முடிவு என்ன?
வீரபாண்டியரே, இப்பொழுது நான் கூறியது அனைத்தும் போருக்கான பொதுவான விதிமுறைகள் தான். இப்போருக்கான முடிவு தலையெடுப்பது. நாம் இருவர்களில் ஒருவர் தலை இம்மண்ணில் சாயும் வரை போர் நடைபெறும். வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவோ போரானது முடிவு பெறாது. இதுவும் விதிமுறைகளில் ஒன்றுதான். போருக்கான விதிமுறை, தர்மம், கட்டுப்பாடு இவை அனைத்தையும் மீறி எனது பாட்டன் உத்தமசீலியின் தலையை நீ எடுத்திருக்கலாம். நீ என் தலையை எடுத்தாலும் சரி, நான் உன் தலையை எடுத்தாலும் சரி, இவை அனைத்தும் விதிமுறைகள் ஒன்றுதான்.
அமைச்சரே, நான் சிறுவன் என்று நினைத்தவனெல்லாம் என் சிரத்தை எடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறானடா.
ஆதித்தா, இதுவரை நீ கூறிய விதிமுறைகளில் இது சிறப்பாக உள்ளது. அடே ஆதித்தா, என் தலையை வெட்ட நான் ஒன்றும் புயலில் முறியும் கிளை அல்ல. உன் 4 தலைமுறையை கண்டும் அசராமல் நிற்கும் தலை விருட்சமடா. உன்னால் ஒரு அணு கூட அசைக்க முடியாதடா பொடியனே.
கர்வம் கொள்ளாதே வீரபாண்டியா. இந்த தலை விருட்சத்தில் விழும் இடியாவில் அது ஒரு நொடி பொழுதில் எப்படி சாம்பலாகுமோ அதே போல் நொடி பொழுதில் உன் தலையை வெட்டி வீழ்த்துவேனடா. என் பின்னே நிற்கும் ஒருவரின் தலை மண்ணில் சாயும் எனில் எதிரே நிற்கும் பகைவரின் 100 தலை விண்ணில் பாயும். களத்தில் சந்திப்போம் வீரபாண்டியரே. இவை அனைத்தையும் கூறிவிட்டு ஆதித்த கரிகாலன் தன் சோழ படைகளை நோக்கிச் செல்கிறார். அங்கு தனது படைத்தளபதியிடம், படைத்தளபதிகளே, அங்கு நான் சென்று பார்த்ததில் வீரபாண்டியன் இருமுகம் கொண்ட படைகளை உருவாக்கி உள்ளான். நாம் மும்முக படைகளை கொண்டு வந்துள்ளோம். ஒவ்வொரு படைகளும் 12 பிரிவுகளாக பிரிக்கப்பட வேண்டும். தரைப்படையில் ஒவ்வொரு பிரிவிலும் 1000 கணக்கான வீரர்கள் இருக்க வேண்டும். சேனைப்படையில் ஒவ்வொரு பிரிவிலும் 1000க்கும் மேற்பட்ட சேனைகள் இருக்க வேண்டும். யானைப்படையில் ஒவ்வொரு பிரிவிலும் 100க்கும் மேற்பட்ட யானைகள் இருக்க வேண்டும். பழுவேட்டரையரே, இனி நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். நான் சென்று சற்று அமர்ந்து நடப்பதை பார்க்கிறேன். இரு புறமும் இரு படை வீரர்கள் தயாராக நிற்க போர் துவங்குகிறது. கொம்பு சத்தம் ஒலிக்கப்படுகிறது. முதலில் தரைப்படையிலிருந்து வாளினை வான் நோக்கி காண்பிக்க படை வீரர்கள் செல்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் கவசம் அணிந்த வீரர்கள் செல்கிறார்கள். அதே போல் பாண்டிய நாட்டில் செல்கிறார்கள். இருவருக்கும் இடையில் கடும் போர் நிலவுகிறது. பாண்டிய நாட்டு படையில் இருந்து படை வீரர்கள் பலர் செத்து மடிகிறார்கள். இதனை கண்ட வீரபாண்டியன் தன் படை தளபதியிடம்,
படைத்தளபதி, நம் நாட்டு படை வீரர்களுக்கு சோழர்களை எதிர்த்து போரிடும் பலம் இல்லையா? இல்லை அதற்கான பயிற்சி கொடுக்கவில்லையா?
அரசே, மன்னித்து விடுங்கள்.
மன்னிப்பெல்லாம் கேட்காதே. நீ செய்த தவறினால் நம் நாட்டின் படை வீரர்களின் நிலையை பார்.
அதே நேரத்தில் சோழ படைத்தளபதிகள் சற்று சிரித்துக் கொண்டிருந்தனர். ஏனெனில் முதல் வியூகத்தில் சோழர்களின் கையே மேலோங்கி நின்றது. ஆனால் ஆதித்தனின் முகத்தில் சிரிப்பு என்பதே இல்லை. குலசேகரா, கூறு புவியரசா, போர்க்களத்தில் நாம் சரியாகத்தானே செயல்படுகிறோம். பிறகு ஏன் ஆதித்தரின் முகத்தில் சிரிப்பு என்பதே இல்லை? அவர் நாம் சரியாக செயல்பட்டாலே சிறு சிறுவென்றுதான் இருப்பார். பிறகு தவறு ஏதேனும் செய்து விட்டோம் என்றால் என்ன செய்வார் என்றே தெரியவில்லையே. ஆமாம் ஆமாம்.
படைத்தளபதி, இதிலிருந்தே தெரிகிறது படை வீரர்களுக்கு நீ அளித்த பயிற்சி என்னவென்று. இனி வியூகத்தை அமைப்போம். சரி, என்ன வியூகத்தை அமைக்கப் போகிறாய்?
முதலில் சூரிய வியூகத்தை பயன்படுத்தப் போகிறேன். சூரிய வியூகத்தில் 32 வட்டங்கள் சுற்றி வரும். ஒவ்வொரு வட்டத்திலும் நூற்றுக்கணக்கான வீரர்கள் பங்கு பெறுவார்கள். இதனை கண்ட சோழ படைத்தளபதி பழுவேட்டரையர், குலசேகரா, பாண்டியர்கள் வியூகத்தை அமைத்து விட்டார்கள் போல் தெரிகிறது. என்ன வியூகம் அமைத்திருக்கிறார்கள் என்று தெரிகிறதா? சூரிய வியூகம் போல் தெரிகிறது. அதற்கு நாம் என்ன வியூகம் அமைத்தால் சரியாக இருக்கும்? அதற்கு நாம் சந்திர வியூகம் பயன்படுத்தினால் சரியாக இருக்கும். என்ன, சூரியனுக்கு சந்திரனா? புரியவில்லையே. என் திறமையை பாண்டியர்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு இதுவே சரியான தருணம். பின்னர் வியூகமானது அமைக்கப்படுகிறது. இரு அடுக்குகள் கொண்ட சந்திரனை உருவாக்கப்படுகிறது. இதில் கவசமணிந்த வீரர்கள் முன்னரும் தரைப்படை வீரர்கள் பின்னரும் பின்னே சேனைப்படைகளும் நிறுத்தப்படுகிறது. அவர்களுக்கு பின்னால் 1000 கணக்கான வீரர்கள் வரிசையாக ஒரே நேர்கோட்டில் நிற்கிறார்கள்.
படைத்தளபதியே, அவர்கள் என்ன வியூகம் அமைத்திருக்கிறார்கள்?
அரசே, சந்திர வியூகம் போல் தெரிகிறது.
நாம் சூரிய வியூகம் அமைத்திருக்கிறோம் என்று தெரிந்தும் சந்திர வியூகம் அமைத்திருக்கிறார்கள் என்றால் இதில் ஏதேனும் சூழ்ச்சி இருக்கிறது.
ஒரு புறம் சூரிய வியூகமானது 32 வட்டங்களில் சுற்றி கொண்டே வருகிறது. மற்றொரு புறம் சந்திர வியூகமும் வருகிறது. பாண்டிய நாட்டு படைத்தளபதி ஒரு பொழுதும் சூரியனை சந்திரன் வெல்லவே முடியாது என்று மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் சந்திரனானது வேகமானது சற்று குறைகிறது. இந்நிலையில் பின்னால் இருந்த ஒரே நேர்கோட்டில் 300 படை வீரர்கள் சந்திரனை பிளந்து கொண்டு வரிசையாக வெளியே வருகிறார்கள். குலசேகரா, இது என்ன புது வியூகம்? சந்திரனிலிருந்து ஊசியானது வெளியே செல்கிறது. நாம் அமைத்த வியூகமானது சந்திரனை போல்தான் இருக்கும். ஆனால் அது வில்லு அம்பு போன்ற வடிவில் இருக்கும் என்பது பாண்டியர்களுக்கு தெரியாதல்லவா? வில்லில் இருந்து அம்பு பாய்கிறது, இதுவே இதன் பொருள். ஆனால் பாண்டியர்களுக்கு இது சந்திர வியூகம் போல்தான் தெரியும். அதே நேரத்தில் பாண்டிய படைத்தளபதி, நாம் சந்திர வியூகம் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் சந்திரனிலிருந்து எப்படி வில்லு அம்பு வியூகமானது மாறியது?
படைத்தளபதி, இக்கேள்வியை நான் உன்னிடம் கேட்க வேண்டும். நீ என்னிடமே கேட்கிறாயா?
அரசே, அதுதான் எனக்கும் புரியவில்லை.
நீ செய்யும் ஒவ்வொரு தவறுகளும் என்னுடைய படை வீரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதுவே உமக்கு கடைசி வாய்ப்பு. மீண்டும் இதே போல் தவறு ஏற்பட்டால் உன்னை நானே கொன்று விடுவேனடா.
அம்பானது சூரியனை மிகவும் சுலபமாக உள்ளே சென்று வெளியே வந்துவிட்டது. இதன் மூலமாக பாண்டிய நாட்டு படை வீரர்கள் செத்து மடிகின்றனர். இந்த வியூகத்தில் சோழர்களே வெல்கிறார்கள். அதே நேரத்தில் சோழ நாட்டு படைத்தளபதி, புவியரசா, இப்பொழுது உன்னுடைய தருணம். நீ என்ன வியூகம் அமைக்கப் போகிறாய்? நான் வட்ட வியூகம் அமைக்கப் போகிறேன். இதில் பல்லாயிரம் பேர் கொண்ட பெரிய வட்டம் ஒன்று அமைக்கப் போகிறேன். இதில் வாளேந்திய படை வீரர்களும் கவசங்கள் அணிந்த வீரர்களும் சேனை படைகளும் இருப்பார்கள். அதெல்லாம் சரி, ஆனால் பாண்டியர்கள் என்ன வியூகம் அமைக்கப் போகிறார்கள் என்பது தெரியாதே. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனை கண்ட பாண்டிய படைத்தளபதி, அரசே,
சோழர்கள் வட்ட வியூகம் அமைக்கிறார்கள். படைத்தளபதி, அதற்கு நீ என்ன செய்ய போகிறாய்?
நான் ஈட்டி வியூகம் பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். ஏனெனில் ஒரு வட்டத்தை ஈட்டியானது குத்தி சுலபமாக வெளியே சென்றுவிடும்.
இதுவும் சரிதான்.
பின்னர் ஈட்டி வியூகமானது அமைக்கப்படுகிறது. நேர்கோட்டு வரிசையில் பல நூறு படை வீரர்கள் வைத்து ஈட்டியானது உருவாக்குகிறார்கள். புவியரசா, கூறு குலசேகரா, நீ உருவாக்கப்படும் வியூகத்திற்கு எதிராக பாண்டியர்கள் ஈட்டி வியூகம் பயன்படுத்துகிறார்கள். ஈட்டியானது வட்டத்தினுள் சுலபமாக சென்றுவிடும். இது தெரிந்துமா வட்ட வியூகம் பயன்படுத்துகிறாய்? எல்லாம் தெரியும் குலசேகரா, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் வட்டமானது சுழன்று கொண்டே வர, மற்றொரு பக்கம் ஈட்டி வியூகமானது வட்டத்தை நோக்கி வேகமாக வருகிறது. இம்முறை பாண்டிய படைத்தளபதி வென்று விடுவோம் என்று சிரித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் படைத்தளபதி புவியரசன் பிரியட்டும் என கூற வட்ட வியூகத்திலிருந்து 100 சிறு சிறு வட்டங்களாக உருவெடுத்து சிறிய வட்டங்களை சுற்றி பெரிய வட்டமும் சுற்றி கொண்டிருந்தது. ஒவ்வொரு வட்டத்திலும் ஆயிரம் கணக்கான படை வீரர்கள் கொண்டிருந்தனர். இதனை கண்ட பாண்டிய படைத்தளபதி,
நம்மை நோக்கி ஒரு வட்டம் வருகிறது என்றுதான் நினைத்துக் கொண்டு வியூகத்தை பயன்படுத்தினோம். ஆனால் அது பிரிந்து பல வட்டங்களாக உருவெடுத்து வருகிறது.
இதில் ஈட்டியானது ஒரு வட்டத்தினுள் நுழைந்து மற்றொரு வட்டத்திற்குள் செல்வதற்குள் அழிந்து விடுகிறது. இதனை மீறியும் ஈட்டியானது வெளியே வராமல் தடுப்பதற்கு பெரிய வட்டமானது சிறிய வட்டங்களை சுற்றி வருகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் பாண்டியர்கள் செலுத்திய ஈட்டியானது அனைத்தும் முழுவதுமாக வட்டத்திற்குள் சிக்கிக் கொள்கிறது. இதனை கண்ட பாண்டிய படைத்தளபதி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் சற்று குழப்பமாக நின்றான்.
என்ன படைத்தளபதி, இம்முறையும் தோல்வி உற்றாயா?
அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் படைத்தளபதி என்னும் பதவிக்கு தகுந்தவன் இல்லை என்று தெரிகிறது. என்னுடைய வாளை தங்களிடம் ஒப்படைத்து விடுகிறேன். தங்களே என்னை கொன்று விடுங்கள்.
படைத்தளபதியே, இனிமேல் வியூகத்தை நான் அமைத்துக் கொள்கிறேன். இனி நீ ஒரு படை வீரராகவே செயல்படு, புரிகிறதா?
இம்முறையும் சோழர்களே வெல்கிறார்கள். கதிரவன் மறையத் தொடங்கியது. கோம்பானது ஒலிக்கப்படுகிறது. அனைவரும் பின்வாங்கிக் கொள்கிறார்கள். முதல் நாள் போரின் முடிவில் சோழர்களின் கையே மேலோங்கி நின்றது. அனைவரும் முகாமிற்கு செல்கிறார்கள். அனைவரும் ஒன்று கூடி உணவு அருந்துகிறார்கள். படைத்தளபதி குலசேகரன் ஆதித்தரிடம், ஆதித்தரே, முதல் நாள் போரின் முடிவில் நாம் தான் வெற்றி பெற்றுள்ளோம். பிறகு ஏன் கோபமாக இருக்கிறீர்கள்? குலசேகரா, இப்போருக்கான விதிமுறைகள் என்னவென்று தெரியுமா உனக்கு? இளவரசே, போருக்கான பொதுவான விதிமுறைகளாகத்தான் இருக்கும். போருக்கான பொதுவான விதிமுறைகள் தான். ஆனால் இப்போருக்கான முடிவு என்னவென்று தெரியுமா உனக்கு? தெரியாது இளவரசே. இப்போருக்கான முடிவு தலையெடுப்பது. எங்கள் இருவரின் ஒருவரின் தலை மண்ணில் சாய வேண்டும். அப்பொழுதுதான் இப்போரானது முடிவு பெறும். அதன்படி பார்த்தால் வீரபாண்டியனின் தலையெடுப்பது படை வீரர்களாக இவர்களா, படைத்தளபதியாகிய நீங்களா, இல்லை இந்த ஆதித்தனா என நாளை தெரிந்துவிடும். அவன் தலையெடுக்கும் வரை என் முகத்தில் சிரிப்பு என்பதே கிடையாதடா. நாளை பாண்டிய படை வீரர்களை வீரபாண்டியனே தலைமை தாங்குவான். அவன் உருவாக்கும் வியூகத்திற்கு எதிராக என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள். மற்றொரு பக்கம் வீரபாண்டியன்,
படைத்தளபதியே, நாளை நடக்க இருக்கும் போரில் சோழர்கள் ஒரு வியூகத்தில் கூட வெற்றி பெறக்கூடாது. இப்பொழுதே படை வீரர்களை பெரிதளவு இழந்து விட்டோம். நாளை நாம் உருவாக்கப்படும் வியூகமானது நம் நாட்டின் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது.
சேவூர் போரின் முதல் நாள் முடிவில் சோழர்களே வெற்றி பெற்றுள்ளனர். இதனை அடுத்து பாண்டிய படைத்தளபதிக்கு பதிலாக வீரபாண்டியரே பாண்டிய படை வீரர்களை வழிநடத்தப் போகிறார். இரண்டாவது நாளில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள், சோழர்களா இல்லை பாண்டியர்களா என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்த அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.